எப்படி நடந்துச்சு இப்போ இந்த கால் எப்படி இதுவாச்சு?
கால் சோளத்தட்டுலேருந்து என்னமோ விஷம் தீண்டிப்படுதுங்க. இந்த இடத்துல தின்னு புண்ணாகி புண்ணு ஆறாதுன்னு விநாயகர் சேலம் போய் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டேன். காலை இதோட எடுத்துட்டேன். இன்னைக்கு 20 வருஷம் ஆகுதுங்க. இன்னும் புண்ணு ஆறாதே இருக்குதுங்க. மறுக்கா வைத்தியம் பண்ண வசதி இல்லை, காசு இல்லை.
இந்த செயற்கை காலுக்கான கோரிக்கை எப்படி எம்பி டைரக்டா எப்படி உங்களால பேச முடிஞ்சது?
கோயிலுக்கு மாரியா கோயிலுக்கு வந்தார் சாமி கும்பிட. இதை பார்த்து உதவி பண்ணுங்கன்னு சீட்டு ஒரு அட்ரஸ் கொடுத்தாரு. கோயம்புத்தூர் போனான்னு எங்கள் பையனும் போனது அங்கே உடம்பு அளவு எடுத்துகிட்டு ஒரு மாதம் கழிச்சு வர சொன்னாங்க. மறுக்கா போனேங்க.
இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடந்துட்டு இருக்கு, தெரியுமா அது உங்களுக்கு?
இப்போ தான் டிவியில் பார்த்தேங்க.
எந்த கட்சி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எது திமுக வந்தால் தான் நல்லா இருக்கும். திமுக ஸ்டாலின் வந்தால் நல்லா செய்வாருன்னு தான் நாங்கள் செய்கிறோம்.
அப்போ உங்க ஓட்டு யாருக்கு இந்த தடவை?
ஓட்டு திமுகவுக்கு தான் வருஷம் வருஷம் போட்டுட்டு இருக்கோம் சாமி.
பாசிச ஆட்சியை ஒழித்திட இந்திய கூட்டணியின் ஆசி பெற்ற சின்னம் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். மறந்து விடாதீர், நாடும் நமதே, 40ம் நமதே, நாமக்கலும் நமதே.